ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரன் மாறா சீரியலில் ஜனவரி 27க்கான சூப்பரான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம வீரா என்ன பண்ணுறாங்கன்னா ஆட்டோவில் உட்காந்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியனோட ருத்ராட்ச மாலை இருக்குது. அதை பார்த்துட்டு உடனே வீரா பார்த்தீங்கன்னா செம்மையாக சாக்காகிறாங்க. என்னடா இது, பாண்டியனோட ருத்ராட்ச மாலை வந்து இந்த ஆட்டோவில் இருக்குது, இது எப்படி இங்கே இருக்கும் அப்படின்னு நினச்சி வீரா பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழம்பி போகிறாங்க. அப்போ வீரா உடனே நினைக்கிறாங்க, இந்த ருத்ராட்ச மாலையை கொண்டாந்து யார் வச்சிருப்பா? ஒருவேளை மாறனை தான் வச்சிருப்பானோ, இல்லை மாறனை பழி வாங்குறதுக்காக வேறு யாராச்சும் கொண்டாந்து வச்சிருப்பாங்களா? ஆனால் கண்டிப்பாக மாறன் வந்து இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டான். மாறன் வந்து வேறு யாரையா காப்பாற்றுறதுக்காக கூட கொண்டாந்து வச்சிருக்கலாம். ஆனால் என்னென்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீரா பார்த்தீங்கன்னா அந்த மாலையை எடுத்துக்கிட்டு செம்ம டென்ஷனோட நேரம் மாறனை பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ மாறனும் பார்த்தீங்கன்னா சரியா அதே நேரத்துக்கு அங்கே வராங்க. அப்போ உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, டே மாறா நெல்லு, நீ இந்த தப்பை பண்ணலை, கண்டிப்பாக உண்மையை மறைக்கிறதுக்காக யாரோ பண்ணின தப்புக்காக நீ வந்து பழியை ஏற்றுக்கிறதுக்காக நீ தயாராக இருக்கிற, அது என்னென்னு சொல்லு மாறா அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா ரொம்பவே மாறன் கிட்ட வந்து கோவமாக கேட்குறாங்க. அப்போ உடனே மாறன் பார்த்தீங்கன்னா கோவத்தோட சொல்கிறாங்க வீரா கிட்ட, உயிரா உன்கிட்ட நான் எவ்வளோ தடவை தான் சொல்கிறது, நான் நேற்று சொன்னதான் இன்னைக்கு சொல்வேன், நான் தான் உன் அண்ணன் வந்து கொலை பண்ணினேன், எனக்கும் உன் அண்ணனுக்கும் ஏற்கனவே ஒரு முன்விரோதம் இருந்துச்சு, அதுக்காக நான் பழி தீர்த்துக்கிறதுக்காக தான் நான் வந்து காரை ஏற்றி கொலை பண்ணினேன், இதுக்கப்புறம் நீ இதை நம்புறேன்னா நம்பு, இல்லைன்னா நம்பலைன்னா விடு, ஆனால் உன்கிட்ட சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நீ தேவையில்லாமல் அந்த கேஸில் வந்து இன்வால்வ் ஆகாத அப்படின்னு மாறன் பார்த்தீங்கன்னா வீரா கிட்ட வந்து ரொம்பவே கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, டே மாறா சும்மா சும்மா நடிக்காதடா, நான் உன்னைய பற்றியும் பாண்டியனை பற்றியும் அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் போய்ட்டு எல்லாமே விசாரிச்சுட்டேன், உனக்கும் பாண்டியனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அது மட்டும் இல்லை எங்கள் அண்ணனை நீ இது வரைக்கும் பார்த்தது கூட இல்லை, ஆனால் நீ வேற யாருக்காகவே இந்த பழியை வந்து நீ ஏற்றுக்கிற, நீ கண்டிப்பாக நான் கண்டுபிடிக்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் பாருடா அப்படின்னு வீரா வந்து மாறனை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ மாறன் பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீரா உடனே கேட்குறாங்க, மாறா நீ இது மாதிரி திரு திருன்னு முழிக்கிறதுலேருந்தே தெரியுதுடா இந்த தப்பை நீ பண்ணலைன்னு, இன்னும் கொஞ்சம் தாண்டா இருக்குது இந்த கேஸில் கண்டுபிடிக்கிறதுக்கு, கூடிய சீக்கிரம் நான் நெருங்கி வந்துட்டேன், ஆனால் கண்டிப்பாக குற்றவாளி யாருன்னு நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன், கண்டுபிடிச்சா அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காமையே நான் விட மாட்டேன், அது வரைக்கும் நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போகிறாங்க. அப்போ மாறன் உடனே நினைக்கிறாங்க, என்னடா வீரா வந்து எல்லாத்தையுமே நேரில் இருந்து பார்த்த மாதிரியே கரெக்டாக சொல்கிறாளே, ஒருவேளை பிருந்தா எதுவும் வீரா கிட்ட சொல்லியிருப்பாளா? சே சே, பிருந்தா வந்து கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டா, பிருந்தா ஒருவேளை வீரா கிட்ட சொல்லியிருந்தா தான் வீராவே வந்து நேரடியாக கேட்டுருவாளே நம்ம கிட்ட, ஆனால் அப்படி இருந்தும் வீரா வந்து கரெக்டாக சொல்கிறாளே அப்படின்னு மாறன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகவனை தான் காமிக்கிறாங்க. ராகவன் பார்த்தீங்கன்னா வீராவும் மாறனும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்துறாங்க. அப்போ ராகவன் உடனே நினைக்கிறாங்க, வீரா இதுக்கு தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் வந்து மூக்கம் நுழைச்சிக்கிட்டு இருக்கா, வீரா ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டாலோ, எல்லாரையும் விட அந்த கேஸில் வீரா மட்டும்தான் முன்பரமாக இருக்கா, வீராவை எப்படி விட்டோம்னா கூடிய சீக்கிரம் நம்மளே குற்றவாளின்னு கண்டுபிடிச்சிருவா, அதுக்குள்ளே ஏதாச்சும் பண்ணணுமே அப்படின்னு ராகவன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மட்டமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ராகவன் வந்து நினைக்கிறாங்க, நம்ம வந்து பாண்டியனையோ கொலை பண்ணிட்டோம், ஒருவேளை வீரா மட்டும் கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வீராவோட கதையையும் நம்ம முடிச்சிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி ராகவன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வில்லத்தனமாக யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீராவை தான் காமிக்கிறாங்க. வீரா பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனோட இருக்கிறாங்க. இப்போ பிருந்தா பார்த்தீங்கன்னா என்னக்கா ரொம்ப டென்ஷனோட இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லடி அப்படின்னு சொல்லி வீரா சமாளிச்சாராங்க. அதுக்கு உடனே பிருந்தா வந்து சொல்கிறாங்க, அக்கா நானும் பார்த்துக்கிட்டு தான் அக்கா இருக்கேன், நீனும் மாறன் மாமாவும் வர வர சரியில்லைக்கா, எப்போ பார்த்தாலும் உங்களுக்குள்ள சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும்க்கா, மாறன் மாமா வந்து நல்லவங்களா இல்லை கெட்டவங்களான்னு தானே நீ நினைக்கிற, மாறன் மாமா வந்து ரொம்ப ரொம்ப நல்லவங்கக்கா, நானும் இவ்வளோ நாளாக மாறன் மாமாவை பற்றி புரிஞ்சுக்கிடாம தான் இருந்தேன், ஆனால் இப்போ மாறன் மாமாவை பற்றி நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேங்க்கா, அவங்கள மாதிரி உனக்கு ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கானுக்கா அக்கா நான் அடித்து சொல்கிறேன்க்கா, கண்டிப்பாக நம்ம அண்ணன் பாண்டியன் வந்து மாறன் மாமா கொலை பண்ணலக்கா அப்படின்னு பிருந்தா பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வீரா பார்த்தீங்கன்னா செமைய அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வீரா உடனே பிருந்தா கிட்ட கேட்குறாங்க, அது சரி பிருந்தா, உனக்கு எப்படி தெரியும் நம்ம அண்ணன் பாண்டியனை மாறன் வந்து பழிவாங்கலன்னு? அப்போ பிருந்தா பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்ல முடியாமல் அப்படியே தயங்கிக்கிட்டே நிற்கிறாங்க. அது ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லி பிருந்தா பார்த்தீங்கன்னா சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீரா உடனே கேட்குறாங்க, நீ மாறன் மாமா வந்து நீ எப்படி எதை வச்சு நீ நல்லவங்கன்னு சொல்கிற? அக்கா உனக்கு ஒரு உண்மை தெரியுமாக்கா, நீ ஒரு பக்கம் மாறன் மாமா எப்படியாவது காப்பாற்றணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்க, அதே மாதிரி இங்கே ராமச்சந்திரன் சார் தான் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் ராகவன் மாமாவுக்கு அந்த கவலையே இல்லைக்கா, மாறன் மாமா ஜெயிலுக்கு போனால் கூட பரவாயில்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. மாறன் மாமா தான் தப்பு பண்ணியிருக்காராம், அதனால அவர் ஜெயிலுக்கு போனால் கூட பரவாயில்லையா, அவர் தண்டனை அனுபவிச்சா கூட பரவாயில்லையா, தப்பு பண்ணணும் தண்டனை அனுபவிக்கணும் தானே அப்படின்னு ராகவன் மாமா வந்து ராமச்சந்திரன் சார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை நான் எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு தான்க்கா இருந்தேன். யாராச்சும் ஒரு சொந்த தம்பி வந்து ஜெயிலுக்கு போகணும்னு நினைப்பாங்களாக்கா, நீயே சொல்லு பார்ப்போம், அப்படி நினைக்கிறவங்க ராகவன் மாமா வந்து ரொம்ப கெட்டவங்க தானக்கா அப்படின்னு பிருந்தா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வீரா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. உண்மையிலேயே ராகவன் மாமா அப்படி தான் சொன்னாங்களாடி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாக்கா, நான் என்னக்கா பொய்யாக்கா சொல்ல போகிறேன், ஆனால் ஒன்றுக்கா நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக மாறன் மாமா வந்து ஜெயிலுக்கு போக நான் விட மாட்டேன்க்கா அப்படின்னு பிருந்தா பார்த்தீங்கன்னா வீரா கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ ராகவன் அங்கே உடனே வராங்க. அப்போ ராகவன் பிருந்தா கிட்ட கேட்குறாங்க, என்ன பிருந்தா நானும் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நீ ஏதோ சொல்லணும்னு நினைக்கிற, இப்போ கூட வீரா கிட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாலும் என்னன்னு தான் தெரியல, நீ எதா இருந்தாலும் உன் மாமா ராகவன் என்கிட்ட நீ சொல்லு, எதா இருந்தாலும் நானே தீர்த்து வைக்கிறேன், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லு பிருந்தா பரவாயில்ல அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பிருந்தா உடனே சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு. இல்லை பிருந்தா உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம், எதா இருந்தாலும் என்கிட்டே சொல்லு பிருந்தா, ஏதாச்சும் பாண்டியன் விஷயத்தை பற்றி உனக்கு எதுவும் தெரியுமா, அந்த கேஸ் விஷயத்தை பற்றி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பிருந்தா உடனே ராகவனை பார்க்குறாங்க. அப்போ பிருந்தா பார்த்தீங்கன்னா ராகவன்கிட்ட கேட்குறாங்க, ஏன் மாமா உங்களால் மட்டும் எப்படி மாமா இப்படி வந்து பொய்யா நடிக்க முடியுது, அதுவும் கூட இருந்துக்கிட்டே மாறன் மாமா நீங்கள் பழிவாங்க நினைக்கிறீங்களே, இதெல்லாம் தப்பு இல்லையா மாமா அப்படின்னு பிருந்தா கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா ராகவன் மூஞ்சி அப்படியே மாறி போயிருது. என்ன சொல்கிற பிருந்தா, எனக்கு ஒன்றுமே புரியலை பிருந்தா அப்படின்னு ராகவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயப்படுறாங்க. அப்போ பிருந்தா உடனே சொல்கிறாங்க, மாமா நான் உண்மையை தான் சொன்னேன் மாமா, எனக்கு எல்லாமே தெரியும் மாமா, எங்கள் பாண்டியன் அண்ணனை நீங்கள் தானே கொலை பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ராகவனுக்கு அப்படியே வாரி தூக்கி போட்டுருது. அப்போ ராகவன் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே பிருந்தா கிட்ட கேட்குறாங்க, பிருந்தா உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்னு. எனக்கு எல்லாமே தெரியும் மாமா, ஒன்று சொல்கிறேன் மாமா, மாறன் மாமா மட்டும் ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களை நான் இப்பயே காட்டி கொடுத்துருவேன், ஆனால் நான் என் அக்கா வீரா கிட்ட இதை பற்றி நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே ராகவன் என்ன பண்ணுறாங்கன்னா ரூமில் போய் செமையாக கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்ச விஷயம் பிருந்தாவுக்கு தெரிஞ்சுட்டு, கடவுளே என்ன பண்ணுறேன்னு தெரியலையே, இப்போ கண்மணி என்னை உயர்த்து ஒதுக்கிட்டு போயிடுவாளே, கடவுளே நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ராகவன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துக்கு கரெக்டாக கண்மணியுமே வந்துடுறாங்க. அப்போ உடனே கண்மணி வந்து கேட்குறாங்க, என்னங்க உங்கள் மூஞ்ச சரியில்லை, ஏன் அவ்வளோ சோகமாக இருக்கீங்க அப்படின்னு. இல்லையே கண்மணி, எனக்கு என்ன குறைச்சா, நான் நல்லா தானே இருக்கேன், உன்னை பார்த்து என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கண்மணியை பார்த்து ரொம்ப பதட்டத்தோட கேட்குறாங்க. அப்போ கண்மணி கேட்குறாங்க, ஏங்க அப்படி பதட்டப்படுறீங்க, நான் சும்மா தானே கேட்டேன், அதுக்கு ஏன் அவ்வளோ பதட்டப்படுறீங்க, தப்பு பண்ணின உங்கள் தம்பியே தைரியமாக இருக்கான், நீங்கள் எதுக்கு பதட்டப்படுறீங்க அப்படின்னு கண்மணி கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா ராகவன் வந்து சொல்கிறாங்க, ஏன் கண்மணி இது மாதிரி தப்பு நான் பண்ணியிருந்தா உங்களை கண்டிப்பாக கொன்னுருவாங்க அப்படின்னு கண்மணி.